வணக்கம் Madurai மக்களே, நம்ம N R G ரெக்ரூட்மெண்ட்டில் இந்த மந்த்துக்கான ஓப்பனிங்கை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு opening பார்த்தீங்கன்னா டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மேலும் கேட்டிருக்காங்க, ஃபீமேலும் கேட்டிருக்காங்க. எனி டிகிரினாலும் ஓகே தான். டைமிங் வந்து nine thirty to seven P M வரை சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து எயிட் டு டென் கே வரை கொடுப்பாங்க. இதுக்கு டைப்பிங் கோர்ஸ் முடிச்சிருக்கணும். இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கே புதூர் தான். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ்க்காக சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலும் அப்ளை பண்ணலாம், ஃபீமேலும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எனி டிகிரினாலும் ஓகே தான். டைமிங் வந்து நைன் டு சிக்ஸ் பிஎம் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து டென் டு டுவெல் கே வரை தருவாங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம். எக்ஸல் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம தெற்கு வாசல் தான். தேர்ட் opening பார்த்தீங்கன்னா Accountant கேட்டிருக்காங்க. இதுக்கு two thousand twenty five year pass out மட்டும்தான் கேட்டிருக்காங்க. மேல் மட்டும் ஃபீமேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா டென் டு செவன் சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து எயிட் டு டென் கே வரை தருவாங்க. குவாலிஃபிகேஷன் வந்து பிகாம்னாலும் ஓகே தான். டேலி முடிச்சிருக்கணும் மக்களே. இது லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே வாசல் தான். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய் கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து மேல் மட்டும்தான் கேட்டிருக்காங்க. டைமிங் வந்து பார்ட் டைமும் இருக்குது, ஃபுல் டைமும் இருக்குது. பார்ட் டைம் வந்து சிக்ஸ் டு டென் ஏஎம் வரை, ஃபுல் டைம்னா ten A M to seven P M வரை. சேலரி வந்து பார்ட் டைம்னா சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் அலவன்ஸ் தருவாங்க. ஃபுல் டைம்னா டுவெல் தௌசண்ட் ப்ளஸ் அலவன்ஸ் கொடுப்பாங்க. இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம். இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம காளவாசல் தான். நெக்ஸ்ட் opening பார்த்தீங்கன்னா சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேல் மட்டும்தான். சேலரி வந்து டுவெல் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வரை தருவாங்க ப்ளஸ் அலவன்ஸும். இதுக்கு ஃப்ரெஷர்ஸும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நக்கி இதுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம கேகே நகர் தான். கேகே நகரில் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Bye N R G.